Hello friends, welcome back to my channel Meyammai Aachi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சட்னி. அதான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள், நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய தக்காளின்றதுனால 2 எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் 4 தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா 4 எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போது பேன் வச்சு ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு இதில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரை நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெங்காயம் வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க 4 காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். அதனால அதோட பச்சை வாசனை மட்டும் எல்லாம் போய் நமக்கு கொஞ்சம் அந்த இது மட்டும் கிடைச்சா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. தக்காளி இப்போ நல்லா வதங்கணும். இது கூட அந்த ஜூஸ் எல்லாம் போய் கொஞ்சம் வெந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த ஜூஸோட அரைச்சோன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதனால கொஞ்சம் அந்த ஜூஸ் எல்லாம் போய் ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும்.
பாருங்க, தக்காளியிலேருந்து அந்த ஜூஸ் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 4 பழம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் புளிக்கும், அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வெந்து நல்லா மசிஞ்சு வரணும் தக்காளி. அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு.
வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கிடலாம். இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் நமக்கு வந்து சட்னி நல்லா சாஃப்டாக திக்காக கிடைக்கும். அதனால் தக்காளி வந்து நல்லா வெந்து இந்த அளவுக்கு மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து இப்போ ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நான் வந்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ இதை நான் வந்து எப்படி நம்ம தாளிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம அதே கடாய் வச்சு ஆயில் போட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னி ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டோம். அதனால ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்ல. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் கொதிச்சோன்னே பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்மளோட சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம் இது கூடனா ரொம்ப சூப்பரான சைடிஷ். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.